الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாளாந்தம் ஒரு சஹாபியை அறிவோம் என்கின்ற ஒரு தலைப்பின் அடிப்படையில் இந்த ரமலானுடைய மாதத்தில் ஒவ்வொரு சஹாபிகளை பற்றியும் அறிந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இன்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிய ஒரு சில விடயங்களை பார்க்கலாமே நினைக்கின்றேன். அந்த வகையில் ஒருமனே நாம் இந்த சஹாபாக்களுடைய வரலாறை கேட்டுவிட்டு பார்த்துவிட்டு கடந்து செல்லாமல் அதன் மூலமாக படிப்பினை பற்றி எங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவர்களாக நானும் நீங்களும் இருப்போமாக. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு இவர்களை பொறுத்த வரைக்கும் இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹாதிமாக, அதாவது பணியாளராக பத்து வருடம் இருந்தார்கள். அவர் பத்து வருடமாக இந்த ஹாதிமாக இருக்கின்றார். அதுபோன்று இவர் தன்னுடைய பத்தாவது வயதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹாதிமாக ஆக்கப்படுகின்றார், பணியாளராக. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரைக்கும் இவர் ஒரு இஸ்லாமிய பின்னணியிலே, இஸ்லாமிய குடும்பத்திலே, இஸ்லாமிய ஒரு பெற்றோருக்கு பிறந்தாரா என்று பார்ப்போமேயானால் நமக்கு தெரியும், ஏற்கனவே நாம் பார்த்தோம், அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவி உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன்தான் இந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரைக்கும் இவர் மதீனாவிலே மிக பெரும் கோத்திரமாக வழங்கிய ஹஸ்ரஜ் கோத்திரத்தில் பிறந்தவராக இருந்தார்.
இந்த ஹஸ்ரஜ் கோத்திரமானது மதீனாவிலே மிகப்பெரிய ஒரு கோத்திரமாக விளங்கியது. இந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவிலே முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்பத்திலே இஸ்லாத்தை எத்தி வைத்த காலப்பகுதியிலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அப்படிப்பட்ட உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மாலிக் என்பவரது மனைவியாக இருக்கின்றார். இந்த மாலிக் ஒரு சிலை வணங்கியாக இருக்கின்றார். இந்த மாலிக்கிற்கும் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் பிறந்தவர் தான் இந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இஸ்லாமிய மதத்தின் மீது கட்டமைப்பதற்காக இவரை வளர்த்தெடுக்கின்றார்கள். இந்த பிரகாரம் பார்க்கும்போது இதன் மூலமாக இந்த மாலிக் என்ற ஒரு காபீருக்கும் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்று சென்ற இந்த முஸ்லீம் பெண்மணிக்கும் இடையில் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. இதன் விபரீதமாக இந்த மாலிக் இந்த பிள்ளைகளையும் மனைவியையும் விட்டுவிட்டு சிரியாவுக்கு செல்கின்றார். அங்கு அவர் மரணித்து விடுகின்றார். அதன் பிற்பாடு அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்று இந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திருமணம் முடித்து இந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வளர்க்கின்றார்கள். வளர்த்ததன் பிற்பாடு இந்த குடும்பமானது ஒரு இஸ்லாத்துக்கு மிகவும் நெருக்கமான ஒரு குடும்பமாக உள்வாங்கப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் வந்ததன் பிற்பாடு ஒவ்வொருவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எவ்வாறு உதவலாம், எவ்வாறு பொருளுதவிகளை செய்யலாம், எவ்வாறு இன்னொரு உதவிகளை செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போது இந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஹாதிமாக, ஒரு பணியாளனாக இருந்து அனைத்து வேலைகளையும் எனது பிள்ளை செய்ய வேண்டும் என்று எண்ணி ஹாதிமாக சேர்த்து விடுகின்றார். அன்றிலிருந்து அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் வரைக்கும் அவர்களோட ஹாதிமாக, பணியாளராக இருந்தார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது அனைத்து வேலைகளையும் செய்வார். அதாவது உளு செய்வதற்கு தண்ணீர் எடுத்து வைப்பதாக இருந்தாலும் சரி, அவர்களது ஆடைகளை அவர்களுக்கு அணிவதற்காக எடுத்து கொடுப்பதானாலும் சரி, இன்னொரு வேலைகளை செய்வதாக இருந்தாலும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட அனைத்து வேலைகளையும் பணியாளராக இருந்து அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது அனைத்து வேலைகளையும் இவர்தான் செய்வார்.
அதனாலே இவருக்கு ஒரு பேர் வந்துச்சு, ஹாதிமு ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பணியாளன் என்பதாக இவருக்கு ஒரு சிறப்பு பெயரும் என்ன செஞ்சிச்சு, வழங்கப்பட்டுச்சு. அந்த அளவுக்கு இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வேலைகளில் அந்த அளவுக்கு முனைப்புடன் இருந்தார். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நேசம் வைத்தார்கள் என்று சொன்னால், ஒரு சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவரிடம் ஒரு ரகசியத்தை கூறுகின்றார்கள். கூறி ஒரு இடத்துக்கு அனுப்புகின்றார்கள். அந்த இடத்துக்கு சென்று வீட்டுக்கு வருவதற்குள் நேரமாகிவிட்டது. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏன் லேட்டாகி வருகிறாய் என்று சொல்லி கேட்ட உடனே, இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு வேலை விஷயமாக நான் சென்றிருந்தேன் என்று சொல்லி குறிப்பிடும் போது அவரிடம் என்ன வேலை என்று சொல்லி உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கின்றார்கள். கேட்ட உடனே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு ரகசியம் என்று கூறிய உடனே அவர் எந்த அளவுக்கு அதை பாதுகாத்தார் என்று பாருங்கள். அதை கேட்ட உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவர்களையும் விட ஒரு படிமேலாக சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரகசியமாக சொன்னார்கள் என்று சொன்னால் அதை நீ கடைசி வரைக்கும் ரகசியமாகவே பாதுகார் என்பதாக அவருக்கு அறிவுரை கூறுகின்றார்கள். அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட நெருக்கமானவர்களாக இவர்கள் இருந்தார்கள். அதுபோன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த குணம் பற்றி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு சந்தர்ப்பத்தில் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் அமர்ந்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் ஒரு காட்டு அரபி வந்து அவர் என்ன செய்கின்றார் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த சால்வையை இழுக்கின்றார். கழுத்துல போட்டிருந்த அந்த சால்வையை இழுக்கின்றார். இழுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்த அந்த கனிமத் பொருட்களை எனக்கு தாருங்கள் என்று சொல்லி ஒரு விடாப்புடியாக என்ன செய்கிறார், கேட்கின்றார். அடாவடியாக கேட்கின்ற அந்த சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காயப்படுத்தியதற்காக, அவர்களை துன்பப்படுத்தியதற்காக சஹாபாக்கள் அவரை அடிப்பதற்காக எழும்புகிறார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை நிறுத்திவிட்டு அவர்களிடம், அந்த வந்தவரிடம் அவருக்கு தேவையானதை கொடுத்து அனுப்புங்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணம் இருந்தது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், நான் அவரிடம் அந்த பணியாளராக இருந்த பத்து வருடத்தில் எனது மனம் நோகும்படியாக எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அவர்கள் என்ன செய்யல, என்னுடன் கடிந்து நடக்கவில்லை என்பதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இது போன்றுதான் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த வாழ்க்கையில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் நடக்குது.
அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்து வயதிலான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் என்ன செய்கிறார்? வேலையாள வந்து சேர்றார் ஒரு பணியாளராக. அந்த சந்தர்ப்பத்தில் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவரோட ஒரு முக்கியமான ஒரு வேலையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? சொல்லி அனுப்புகின்றார்கள், இதை செய்து வாருங்கள். அனஸ் ரலி அவங்க ஒரு சின்ன ஆள் தானே. அப்ப போன வழியில அவரோட வயதில் ஒத்தாக்கள் விளையாடிட்டு நின்றுருக்காங்க. விளையாடிட்டு நின்றோன்னு அவரும் அவர்களோட சேர்ந்து என்ன செய்கிறார்? விளையாடி கொண்டு இருக்கின்றார். விளையாடி கொண்டு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்ப்பாங்க, இவரை காணல. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பார்த்தோன்னே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிள்ளைகளோட சேர்ந்து விளையாடிட்டு இருக்கார். அவரோட வயசே அவர் விளையாடுறார். அந்த சந்தர்ப்பத்தில் அனசுடைய தலையை தடாவி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அனசே, நான் உன்னிடம் ஒரு வேலை கூறினேன் இல்லையா, அது என்ன வாயிட்டு என்று சொல்லி கேட்கிறார்கள். கேட்ட உடனே அனஸ் சொல்றாரு, யார் ரசூலல்லாஹ், நான் மறந்துட்டேன், இப்ப செய்து வாருன்னு சொல்லி போகின்றார்கள். அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பணியாளராக இருந்தால் கூட அவரை கண்ணியமான முறையில் நடத்தினார்கள். அவர் ஒரு சிறுவராக இருந்தாலும் அவருடன் நல்ல முறையில் நடந்து கொண்டார்கள். அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள் என்பதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இப்படிப்பட்ட அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், அவர்கள் ஒரே ஒரு மனக்குறை இருந்துச்சு எனக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட இருந்த சந்தர்ப்பத்தில் எனக்கு ஒரே ஒரு மனக்குறை இருக்கு. என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை கண்டவுடனே ஸலாத்தில் அவர்கள் முன்றியடித்து விடுவார்கள். ஒரு தடவை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சலாம் செல்வதற்கு எனக்குரிய அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் எனக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் பணியாளராக இருந்ததில் எனக்கு வருத்தம் தரக்கூடியது என்பதாக பிற்பட்ட காலங்களில் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இப்படிப்பட்ட அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை பிற்பட்ட காலத்திலே ஒரு யுத்தம் ஒன்றுக்கு செல்கின்றார்கள். யுத்தம் ஒன்றுக்கு சென்ற உடனே அந்த யுத்தம் கடும் என்ன செய்யுது, கடுமையா நேரம் போகுது, யுத்தம் நடந்து கொண்டிருக்கு. அதன் காரணத்தால அவர்களுக்கு அசர் தொழுகை என்ன செய்யுது, மிஸ் ஆகி விடுகிறது. மிஸ் ஆகின உடனே அவர்கள் யுத்தத்தில் இறுதியாக வெற்றி கொள்கிறார்கள், கோட்டையும் பிடித்து விடுகிறார்கள். ஆனால் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதன் பிற்பாடு கவலையாக இருக்கின்றார்கள். என்னென்று கேட்ட உடனே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், இந்த கோட்டையை நாம் என்ன செஞ்சிட்டோம், பிடிச்சு விட்டோம், கோட்டையை நம்மகத்தில் ஆப்படுத்தி விட்டோம். ஆனால் அசர் தொழுகையை விட்டு அந்த அந்த நன்மை, அந்த கோட்டையை நாம விட்டு விட்டோம், அந்த நன்மையை நாம இழந்து விட்டோம் என்பதாக அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் கவலைப்படுகின்றார்கள். அந்த அளவுக்கு கவலைப்படக்கூடியவர்களாகவும் மார்க்க விஷயத்தில் பேணுதல் உள்ளவராகவும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திகழ்ந்தார்கள் சகோதரர்களே. அதுபோன்றுதான் இந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு நல்லவர்களாக திகழ்ந்தார்கள் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்தது மட்டுமல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது மார்க்க சபைகளில் அவர்கள் அந்த மார்க்கத்தை கற்பதற்காக அந்த நோக்குடன் அமர்ந்திருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த அடிப்படையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை அதிகமாக அறிவித்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அடுத்ததாக இவர்தான் என்ன செய்கிறார், ஹதீஸ்களை அதிகமாக அறிவிக்கின்றார். அதாவது ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு ஹதீஸ்களை இந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அதில் அதிகம் அதிகமாக இவர்கள் அறிவித்த ஹதீஸ் என்னன்னு சொல்லி பார்ப்போமேயானால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குணங்களை பற்றி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றவர்களோடு எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதாக அதிகமாக அறிவித்திருக்கின்றார்கள். இவ்வாறுபட்ட அறிவிப்பிலேதான் நமக்கு தெரியும், ஒரு சஹாபி ஒருவருடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழமை வைத்திருந்தார்கள். மற்ற மனிதர்கள் வெறுக்கக்கூடிய ஒரு அசிங்கமான தோற்றமுடைய ஒரு சஹாபியுடன் இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழமை கொண்டிருந்தார்கள், பரஸ்பரம் கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய ஹதீஸை கூட யாரும் அறிந்திராத போதும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நற்குணத்தை பறைசாற்றக்கூடியவர்களாக இந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திகழ்ந்தார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெறுமனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பணியாளராக இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரகசியத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விடயங்களையும் பாதுகாக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு டயரி எழுதக்கூடியவர்களாக, அதாவது அவர்களுடைய அந்த காலத்தில் இருந்த அந்த பலகைகளும் ஏடுகளிலும் அவர்கள் எழுதி பாதுகாத்து வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவர்களுடைய முதல் பக்கத்திலே எழுதியிருந்தார்கள், இதை யாரும் எனது அனுமதியின்றி எடுக்க வேண்டாம், இதை யாரும் என்னுடைய அனுமதியின்றி வாசிக்க வேண்டாம் என்று சொல்லி கூறுபவர்களாக, எழுதக்கூடியவர்களாக அவர் இருந்தார்கள். எனது மரணத்தின் பிற்பாடு இதை நீங்கள் வாசிக்கலாம், எடுக்கலாம், பார்க்கலாம், ஆனால் நான் உயிரோடு இருக்கும்போது இதை நீங்கள் யாரும் பார்க்கக்கூடாது என்பதாக அவர் அந்த டைரியிலே குறிப்பிட்டிருந்தார். ஆனால் தற்காலத்திலே நாம் இதற்கு முரணாக எத்தனை விடயங்களை, எத்தனை பேருடைய விடயங்களை துருவி துருவி ஆராயக்கூடியவர்களாக இருக்கிறோம் சகோதரர்களே. இதிலிருந்து விடப்ப விடுபடக்கூடியவர்களாக, இதிலிருந்து நாம் ஒவ்வொருவரும் தவிர்ந்து நடக்கக்கூடியவர்களாக இந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வாழ்க்கை வரலாற்றிலிருந்து படிப்பினை பெற வேண்டும் சகோதரர்களே. அதுபோன்றுதான் இந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த அளவுக்கு நல்லவர்களாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நெருக்கமானவர்களாக திகழ்ந்தார்கள் என்று சொன்னால், ஒரு சந்தர்ப்பத்தில் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கின்ற அந்த இடத்திற்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து குறிப்பிடுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், எனது மகனுக்கு, உங்களுடைய பணியாளருக்கு நீங்கள் துஆ செய்யுங்கள் யா ரசூலல்லாஹ் என்பதாக வேண்டிக் கொள்கிறார்கள். அந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவர்களுடைய செல்வத்துக்காகவும் அவர்களுடைய அந்த பிள்ளை செல்வங்களுக்காகவும் அதுபோன்று அவர்களுடைய அந்த வயோதிப நிலைக்காகவும் மார்க்கத்திற்குண்டான அவர்களுடைய சேவைக்காகவும் துஆ செய்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே இந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிற்பட்ட காலத்திலே ஒரு நல்ல நிலையில் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து அவர்களுக்கு பிற்பாடு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த பிற்பாடு ஹலீஃபாக்களுடைய ஆட்சியில் அதுபோன்று தாபியூன்களுடைய ஆட்சியில் அவர் வாழக்கூடியவர்களாக இருந்தார். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவர் மிகவும் செல்வ செழிப்புள்ளவராக வாழ்ந்தார். ஒரு முறை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், மதீனாவிலே மதீனாவிலே எல்லோருடைய மாதுளை தோட்டங்களும் ஒரு ஒரு தரம் தான் என்ன செய்யப்படும், அறுவடை செய்யப்படும். ஆனால் என்னுடைய மாதுளை தோட்டம் மட்டும் இரண்டு தடவைகள் அறுவடை செய்யப்படும். அந்த அளவுக்கு பரக்கத் பொருத்தியதாக இருந்தது. அதுபோன்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நூறு பிள்ளைகள் இருந்தார்கள். நூறு பிள்ளைகள் இருந்தார்கள். தொண்ணூத்தி எட்டு ஆண்களும் அதுபோன்று இரண்டு பெண் பிள்ளைகளும் அவர்களுக்கு இருந்தார்கள். அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துஆ அவர்களுக்கு கபூல் செய்யப்பட்ட சகோதரர்களே, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிற்பட்ட காலத்திலே மரணிக்கின்ற போது அவர்களுக்கு நூற்றி எட்டு வயது என்ற ஒரு அறிவிப்பிலும் நூற்றி மூன்று என்று ஒரு அறிவிப்பிலும் இடம்பெறுகின்றது. அந்த அளவுக்கு இவர்கள் ஒரு வயோதிப நிலையில் சென்று நல்ல ஒரு மார்க்க நிலையில் மரணிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். மரணிக்கின்ற போது இவர்களுக்கு எந்த விதமான நூற்றி எட்டு வயது என்று எடுத்துக்கொள்வோமே ஆனால், அல்லது நூற்றி மூன்று வயது என்று எடுத்துக்கொள்வோமே ஆனால், எந்த ஒரு நோய் நொடிகளுமின்றி, எந்த ஒரு பாரதூரமான மரணம் வரக்கூடிய நோயுமின்றி திடகாத்திரமான ஒருவராக இருந்த நிலையிலே இந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்தார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றில் இருந்து நாம் பல படிப்பினைகளை பெற வேண்டும். இந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறுபராயம் முதலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் எந்தவித ஒரு பலனையும் எதிர்பார்க்காமல் அவர்களுக்கு ஒரு பணியாளராக இருந்தார். அப்படிப்பட்ட அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த மார்க்கத்துக்காக பல்வேறுபட்ட தியாகங்களையும் யுத்தங்களிலும் சந்திக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் நாம் வெறுமனே இந்த உலகத்துக்கு வந்தோம், ஏனோ தானோ என்று வாழ்ந்தோம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வாழ்க்கை வரலாற்றிலிருந்து நாம் நிறைய படிப்பினைகளை பெற வேண்டும். மார்க்கத்துக்காக எவ்வளவு செலவழிக்க வேண்டும், மார்க்கத்துக்காக எவ்வளவு கஷ்டங்களை நாம் செய்ய வேண்டும், மார்க்கத்துக்காக எவ்வளவு அர்ப்பணிப்புகளை நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் விளங்க வேண்டும். ஆனால் தற்காலத்திலே மார்க்கத்துக்காக ஒரு பாடுபடுங்கள், அல்லாஹ்வினுடைய பாதையில் ஒரு பிள்ளையை மதரசாவில் சேருங்கள், அல்லாஹ்வுடைய பாதையில் இந்த பள்ளி வாயிலில் இருங்கள் என்று சொன்னால் நாம் பின்னிற்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனால் அலஸ் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த மார்க்கத்துக்காக, இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக பத்து வருடங்கள் எந்த ஒரு ஊதியமும் பெறாமல் அவர்களுக்கு வெறுமனே சேவை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொருவரும் இந்த சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாற்றிலிருந்து படிப்பினை பெறக்கூடியவர்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.